THAMIZHA THAMIZHA பார்வையாளர்களுக்கு வணக்கம். விஜயினுடைய இந்த சிபிஐ விசாரணை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, எப்படி போய் கொண்டிருக்கிறது? ஒரு மூத்த அதிகாரி விஜயை கண்ணியமாக பக்குவமாக விசாரணையும் செய்திருக்கிறார். அவருடைய எதிர்காலத்தையும் ஆய்வு செய்திருக்கிறார். நீங்கள் வளர வேண்டிய நபர், சரியான முடிவெடுக்க வேண்டும். இந்த கரூர் சம்பவம் உங்களுடைய பக்குவம் இல்லாத ஒரு தன்மையை காட்டுகிறது. உங்களுக்கு சுற்றி பக்குவம் இல்லாத நபர்கள் இருக்கிறார்கள். இப்படியான விசாரணைக்கு நடுவில் அவர் இது போன்ற அறிவுரைகளும் ஆலோசனைகளும் சொல்லியிருப்பதாக நம்பப்படுகிறது. விஜய் திங்கட்கிழமை விசாரணைக்கு போகிறார். அதற்குள் அவர் அரசியலில் ஒரு சரியான முடிவை எடுத்து விட வேண்டும். அப்படி அந்த முடிவை எடுத்து விடவில்லை என்றால் அவருக்கு அவரை சார்ந்த நபர்களும் கடுமையாக பாதிக்கப்பட போகிறார்கள். காரணம், டெல்லி அதிகார மையம் அப்படித்தான் இருக்கிறது. இங்கு திமுகவை எப்படியாவது பிளந்து விட வேண்டும், பிரித்து விட வேண்டும். திமுகவை காங்கிரஸிலிருந்து பிரி பிரித்தால் திமுக இன்னும் பலவீனமாகிவிடும். ஒருவேளை விஜயை காங்கிரஸும் சேர்த்தினால் திமுக பலவீனம் அடைந்தால் பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும். இப்படியான ஒரு சூழல் நிலவுகிறது. இந்த சூழல் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய முஸ்லீம், கிறிஸ்துவர், தலித் வாக்குகளை விஜய் காங்கிரஸ் உருவாக்கினால் எளிதாக அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும். இல்லையென்றால் காங்கிரஸை ஒழித்ததை போல இருக்கும், விஜயை ஒழித்ததை போல இருக்கும், திமுகவை ஒழித்ததை போல இருக்கும். ஒரேகளில் மூன்று மாங்காய். விஜயை காங்கிரஸ் கூட்டணி உருவானால் திமுக எதிர்காலமே இல்லாமல் போய்விடும். முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்குகள் விஜய்க்கு மடைமாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதற்கான முயற்சிகளை நீங்கள் பிரவீன் சக்கரவர்த்தி, ஆதவ் அர்ஜுனா, கே சி வேணுகோபால் செய்கிறார்கள். ஆனால் எதிர்காலத்தில் ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளரும் கனவாய் போயிடும், காற்றோடு கரைந்து போய்விடும். இது இந்த பார்ப்பன கும்பலினுடைய சதி ஆலோசனை.
அமித்ஷா vijay நெருக்கடி காரணமாக ஒன்று அவர் அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணிக்கு வந்து சேர வேண்டும். அப்படி இல்லை என்றால் காங்கிரஸை பிளந்து கொண்டு வர வேண்டும். காங்கிரஸ் பதினெட்டாம் தேதி காரிய கமிட்டி கூட்டம் டெல்லியில் நடக்கிறது. அன்று முடிவு எட்டப்படவில்லை என்றால் vijay தனித்து நிற்பதை தவிர வேறு வழி இல்லை. அப்படி தனித்து நின்றால் திமுக வாக்கு அதிமுக வாக்கு பிரிக்கப்படும். அப்படி பிரிக்கப்பட்டால் தமிழ்நாட்டினுடைய தொங்கு சட்டசபை உருவாகும். அப்படி தொங்கு சட்டசபை உருவானால் மீண்டும் தேர்தலை சந்திக்க வேண்டி வரும். இந்த சூழலில் விஜயை எப்பாடுபட்டாவது என்டிஏ கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும். அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் திமுக பலவீனப்படும், ஆட்சிக்கு வர முடியாது. திமுக பலவீனப்பட்டால் காங்கிரஸ் பலவீனப்படும், காங்கிரஸ் மத்தியிலே ஆட்சிக்கு போக முடியாது. இது ஒரு பெரிய சூத்திரம். இதை திமுக தெளிவாக வைத்திருக்கிறது. காங்கிரஸை அதிகாரம் செலுத்துகிற கே சி வேணுகோபால், ஆர்எஸ்எஸ் உளவாளி பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்களெல்லாம் திமுக வர விடக்கூடாது. அதே நேரத்தில் காங்கிரஸ் டெல்லியிலே அதிகாரத்துக்கு வந்து விடக்கூடாது. வராமல் எப்பாடுபட்டாவது அதை தடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பிரவீன் சக்கரவர்த்தி என்ற அந்த நபர் நீங்கள் இந்த திமுகவினுடைய நிதியமைச்சராக அறிவுஜீவி, எந்த விதமான மோசடி கரப்ஷனுக்கு தயார் இல்லாத ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளர், பிஜேபி எதிர்ப்பாளர், ஜக்கி எதிர்ப்பாளர், இவரை மிக எளிதாக ஆர்எஸ்எஸ் திட்டமிட்டபடி பிரவீன் சக்கரவர்த்தியால் பேசப்பட்டு அதை அந்த டேப் பதிவு செய்யப்பட்டு அவருடைய அரசியல் வாழ்க்கை எதிர்காலத்தையே சூனியமாக்கியவர்கள் இந்த காங்கிரசுக்குள் ஒளிந்திருக்கிற ஆர்எஸ்எஸ் ஆட்கள். இதுதான் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கிறது. விஸ்வரூபம் எடுத்து திமுக காங்கிரஸை பிரிப்பதன் மூலம் காங்கிரசும் அழிந்து போய்விடும், திமுகவும் அழிந்து போய்விடும். இதுதான் பாஜகவினுடைய திட்டம். இந்த திட்டத்தை கச்சிதமாக நிறைவேற்றுகிறது. இதை அறிந்து கொள்ளாத புரிந்து கொள்ளாத நபர்கள் தமிழ்நாட்டிலே அரசியல்வாதிகளாக இருக்கிறார். இதனுடைய உயரம்தான் இன்றைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி உடைகிறது உடைகிறது என்று கொளுத்தி போடுகிறார்கள் ஆதவ் அர்ஜுனா தலைமையிலான அந்த I T wing. இவர்கள் முன்னணி காட்சி ஊடகங்களான பாலிமர், தந்தி டிவி, புதிய தலைமுறை மூன்று பேரையும் கோடிகளை கொடுத்து விளம்பரமாக விலைக்கு வாங்கி வைத்திருக்கிறார்கள், கட்டுப்படுத்தி வைக்கிறது வைத்திருக்கிறார்கள். ஒரு புறம் பாஜக அரசு, இன்னொரு புறம் ஆதவ் அர்ஜுனாவுடைய சொகுசு கோடிகள். இப்படி பல விஷயங்களை தமிழ்நாடு அரசியல் களம் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறது. எடப்பாடி எப்படியாவது பாஜக விஜயை கொண்டு வந்து நம்மளை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைத்து விடும், தனி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று விடலாம் என்று பாஜக போடுகிற கணக்கை தாண்டி அவர் ஒரு கணக்கை போட்டு கொண்டு இருக்கிறார். இந்த கணக்கு அமித்ஷா கணக்கு, இந்த கணக்கு எடப்பாடி கணக்கு, இப்படி இரண்டு கணக்கு. இந்த இரண்டு கணக்குக்குள் விஜயுடைய கணக்கு என்ன, விஜயுடைய எதிர்காலம் என்ன என்பதை டெல்லி தான் முடிவு செய்யும், டெல்லியில் இருந்துதான் முடிவு செய்ய போகிறார்கள். இப்படியான ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த சூழல் எதை நோக்கி நகர்கிறது? இந்த சூழல் அரசியலுக்கு எதிர்காலம் விஜய்க்கு இருக்கிறதா, அல்லது விஜய் முதலமைச்சர் நாற்காலி கனவா, எடப்பாடி முதலமைச்சர் நாற்காலி நனவா கனவா? திமுக மீண்டும் ஸ்டாலின் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறிது காலங்களில் உதயநிதி முதலமைச்சர் நாற்காலிக்கு நகர்த்தப்படக்கூடிய அந்த கெச் கிச்சன் கேபினெட் இவர்களுடைய முடிவு நடைமுறைக்கு வருமா? ஆக தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாற்காலிக்கான ரேஸில் திமுக, அதிமுக, விஜய், எதிர்காலத்தில் பிஜேபி, இப்படி இத்தனை பேர் களத்திலே நிற்கிறார்கள். இந்திய அரசியலை விட பரபரப்பான அரசியல் தமிழக அரசியல். பிரதமர் நாற்காலிக்கு இருக்கக்கூடிய போட்டியை விட தமிழக முதலமைச்சர் நாற்காலிக்கு அதிகமான போட்டி. இந்த போட்டி நாலு சக்கர வியூகங்கள், நான்கு முனை போட்டி. இந்த நான்கு முனை போட்டியில் நான்கு பேர் அரசியல் காய் நகர்த்தல்களை செய்து கொண்டிருக்கிறார். இதில் யார் இறுதி வடிவம் எடுப்பார்கள், அல்லது நான்கு பேரில் இரண்டு பேர் ஒரு கூட்டணி, மற்ற இரண்டு பேர் ஒரு கூட்டணியா, அல்லது ஒருவர் முயற்சி கூட்டணியா இல்லை மூன்று பேர் கூட்டணியா? இப்படி பல விடைகளை இந்த மாத இறுதி என்பது ஜனவரி கடைசி, பிப்ரவரி முதல் வாரம் அரசியல் தணல் சூடுபிடிக்க ஆரம்பித்து விடும். இப்படி சூடுபிடிக்க ஆரம்பித்தால் தமிழ்நாட்டினுடைய ஆரம்ப கட்டமே, அரசியல் சதுராட்டத்தினுடைய ஆரம்ப புள்ளியே முதலமைச்சர் நாற்காலிக்கு யார் நகருவார்கள் என்பதை கிட்டத்தட்ட கணித்து விடலாம். விஜய் பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தால் அதிமுகவுக்கு பற்றாக்குறையான மூன்றரை சதவீதத்தை விஜய் பத்து சதவீதம் நிரப்பி தந்து விடுவார். இது எடப்பாடிக்கு முதலமைச்சர் நாற்காலிக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா ஒன்றரை சதவீத வாக்கு வித்தியாசத்தில் ஆட்சிக்கு வந்தார். விஜயகாந்த் அதற்கு நேரடியாக உதவினார். மக்கள் நல கூட்டணி என்று திமுகவில் இருக்கிற கூட்டணிகள் அத்தனையும் ஒன்றாக்கி வாக்கை பிளந்தார். வாக்கை பிளந்தவருக்கு ஒரு உயரிய நோக்கம் கிடையாது. அன்று கொடுத்த நோக்கம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன நோக்கம் இருந்ததோ விஜயகாந்துக்கு அதே போலதான் ரெண்டாயிரத்தி பதினாறில் நோக்கம் இருந்தது. அத்தனை நோக்கமும் காந்தி நோக்கம், காந்தி நோக்கம்தான் அன்றைக்கு விஜயகாந்துக்கு இருந்தது. அதே போன்ற ஒரு சூழல் இன்று விஜயகாந்துக்கு இருந்த அந்த சூழல் விஜய்க்கு உருவாக போகிறது. பாஜக மாஸ்டர் மைண்டாக அரசியல் காய் நகர்த்தலை செய்கிறது. அவர்களுக்கு தமிழ்நாட்டிலும் அரசியல் களத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். டெல்லியிலும் காங்கிரஸ் அதிகாரத்தை குறைக்க வேண்டும். காங்கிரஸை போட்டியிலிருந்தே விலக வைக்க வேண்டும். வெற்றி பெறுவதற்கு ஆளே இல்லாமல். இது தமிழ்நாட்டில் தான் முடியும். காரணம், அறிவிக்கப்படாத காங்கிரசினுடைய பிரதிநிதியாக திமுக இருக்கிறது. பிரதமர் நாற்காலிக்கு நீங்கள் காங்கிரஸ் கூட்டணிக்கு பத்து தனிப்பெரும்பான்மையும் மீதி முப்ப இருபத்தி ஒம்பது கூட்டணி கட்சிகள் சார்பில் ராகுல் பிரதமர் வேட்பாளர், ராகுல் பிரதமர் வேட்பாளர் என்று கூவி கூவி அழைக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது பாஜகவுக்கு காங்கிரஸை இந்தியா முழுக்க நாம் துடை தெரிந்து விட்டோம், ஆனால் தமிழ்நாட்டில் துடை தெரிவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆற அமர யோசித்து, சுப்பிரமணிய சாமி இல்லாத சூழல், மணிசங்கர் ஐயர் இல்லாத சூழல். அதன் காரணமாக பிரவீன் சக்கரவர்த்தி என்று மயிலாப்பூர் பார்ப்பனரை களமிறக்கி இருக்கிறது காங்கிரஸ். இவர் சகா சகாக்களோடு சேர்ந்து கொண்டு இங்கே திமுகவை எப்படியாவது முதலமைச்சர் ரேஸிலும் டெல்லியில் ராகுலை பிரதமர் ரேஸிலும் இல்லாமல் செய்து விடுகிற வேலையை இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தலைமையிலான அணிக்கு வாரி வழங்கியிருக்கு. பல இடங்களில் கம்யூனிஸ்டுகள் பாஜகவாக இருப்பார்கள். காங்கிரஸ் மட்டுமல்ல, கம்யூனிஸ்ட் இயக்கங்களில் இருக்கக்கூடிய சில நபர்களையே ஆர்எஸ்எஸ் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். உதாரணத்துக்கு ஹிந்து ராம். ஹிந்து ராம் ஈழத்தமிழர் பிரச்சனையில் ஜப்பான் அரசு தலையிட்ட பொழுது இந்திய வெளிவிவகார கொள்கை இங்கே ஜப்பானுடைய தலையீடு வந்தால் ஈழத்தமிழர் பிரச்சனை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்த இந்தியா கைபிசைந்து நீக்கி நிற்க வேண்டியிருக்கும், துரோகம் செய்ய முடியாது. ஆதலால் ஹிந்து ராமை ஜப்பானுக்கு அனுப்பி ஜப்பான் பிரதமரையே அவர்கள் ஈழப் பிரச்சனையிலிருந்து விலக வைத்தவர்கள் ஆர்எஸ்எஸ். இதற்காக கம்யூனிஸ்ட் அடையாளத்தோடு இருக்கிற ஹிந்து ராம் பயன்படுத்தப்பட்டார் என்பதுதான் கடந்த கால வரலாறு. காங்கிரஸை பொறுத்தவரை காங்கிரஸ் தலைமைக்கு எந்த விதமான அரசியல் நோக்கங்களும் கிடையாது. சோனியாவுக்கும் கிடையாது, ராகுலுக்கும் கிடையாது, பிரியங்காவுக்கும் கிடையாது, மல்லிகார்ஜுன கார்கேக்கும் கிடையாது. ஆனால் மக்களுக்கு இருக்கிறது. பாஜகவை எதிர்க்க வேண்டுமென்றால் காங்கிரஸை நாம் தூக்கி பிடிக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். ஆனால் காங்கிரசுக்குள் பாஜக ஊடுருவி அவர்கள் அதை அழித்தொழிக்கிறார்கள். இந்த சூழலில் பாஜக எப்படி எதை செய்ய வேண்டும், யாரை வைத்து செய்ய வேண்டும், இப்படி பல வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதன் விளைவாக காங்கிரசும் திமுகவும் கூட்டணி உடையப் போகிறது என்று ஆதவர்ஜுனா தலைமையிலான சமூக வலைதளங்கள் பத்தி பக்தியாக செய்தியை உருவாக்குகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் குழம்பி போயிருக்கிறார்கள். திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையப் போகிறது, விஜயிடம் கூட்டணி செல்லப் போகிறது என்கின்ற ஒரு செய்தி திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இந்த செய்தியை யார் உருவாக்குகிறார்கள் என்று திமுக கண்டுகொள்வதே இல்லை. காரணம், அவர்கள் பல ஆயிரம் கோடிகளை, பல லட்சம் கோடிகளை குவித்து கொண்டே இருக்கிறார்கள். அதில் தான் அவருடைய கவனமெல்லாம்.
பார்க்கப்படுகிறது. இப்படி தமிழ்நாட்டு அரசியல் நீங்கள் துடுப்பில்லாத கப்பலை போல தட்டு தடுமாறி சென்று கொண்டிருக்கிறது. இதை காப்பாற்றக்கூடிய அந்த கப்பலோட்டி யார்? காமராஜ் என்ற கப்பலோட்டியோ பெரியார் என்ற கப்பலோட்டியோ இல்லாத நாள் இந்த கப்பல் எங்கே போய் முட்டி மோதி மூழ்கப் போகிறது என்பதை அறிவுஜீவிகள் மிக வேதனையோடு கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். காலம் நமக்கு எதை சொல்லுகிறது என்பதை நாமும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.